அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் Pattani Kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம், இடியாப்பத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த குருமா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி பார்த்திங்கன்னா இந்த குருமாக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. நிலக்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்து இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்கேன், காரம் இருக்காது. நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கிறப்ப ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அந்த குருமாக்கு அந்த காரமே வந்து கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலாவை மட்டும் வலிச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் பட்டாணி சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நான் முந்தின நாள் நைட்டே வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சுட்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த பச்சை பட்டாணியை நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை பட்டாணி நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூட இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை அலசிட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக இந்த குருமாக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் நம்ம தேங்காய் கசகசாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இதனால் திக்காக தான் இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா குக்கரை மூடிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் பட்டாணி வந்து நல்லா வெந்து வரும். இப்போ அஞ்சு விசில் வச்சு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டாணி குருமா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பத்தோடலாம் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட இந்த குருமாவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.